காலம் வெள்ளனேவே அந்த அகப்ப காம்பை எடுத்துக்கொண்டு வெளுக்கிட்டா அம்மா தான் சமைக்க போகிறேன்ற மாதிரிக்கு. அப்போ உடனே நாங்கள் சொல்லியிருந்தோம், சரியான வதிவுலாம் கிடக்கு.
சரி, இது அவிஞ்சு அவிஞ்சு. சரி, வேந்தேன் நல்ல
சாப்பிட்டு
கீழே காட்டு, கீழே இஞ்சால காட்டு, இஞ்சால.
அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன்.
நான் ஜெயசீலி
ஆ சரிடா.
இன்றைய தினம் எங்கே நிற்கிறோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டு கிச்சனுக்குள்ளே தான் நிற்கிறோம். ஏன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வெளியில் ஒன்றுமே வெளிக்கிடையில்லாது. இப்போ கூடுதலாக எல்லாருமே சொல்லி கொண்டிருக்காங்க, நிலநடுக்கம் சுனாமி அடிக்கிற மாதிரி எல்லாம் அறிகுறி இருக்கின்ற மாதிரி எல்லாம் கதைக்கிறாங்க. கடல் பகுதி கூட போயில ஏண்டா தொழிலுக்கு கூட ஒரு தரமே போகலையம்மா. அப்போ நாங்கள் மீன் கூட இன்றைய தினம் வேண்டையில் அப்படி வெளியில் கூட வெளிக்கிடை இல்லாத அளவுக்கு மழை எங்களை மழை வெள்ளமால் எங்களை மூழ்கி போட்டு வீடு ஃபுல்லாக சுத்த வர பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே வந்து வெள்ளம்.
மூழ்கிட்டு
இப்போ நார்மலாகவே இலங்கையை பொறுத்த அளவில் எல்லா இடமே வந்து வெள்ளத்தால் மூழ்கி போய் இருக்கிறாங்க. ஒரு சில இடங்கள்லேருந்து எல்லா இடமே பார்க்க போனால் மேபி எல்லா இடமே வந்து மழையால் மூழ்கி போய் இருக்கிறாங்க.
வீட்டை சுற்றி உண்மைக்குமே நிறைய வெள்ளங்கள் ஒவ்வொரு வீட்டிலேயும் நிறைஞ்சு போயிருக்கு. அப்படி ஒரு மழை தான் இந்த வருஷம் பெய்து கொண்டு இருக்கு.
போன வருஷம் என்ன வெயில்?
குறைவு மழை இப்படி இல்லை.
போன வருஷம் கொஞ்சம் குறைவண்ட மாதிரி அம்மா சொல்கிறா. அப்போ இந்த வருஷம் தான் உங்கள்கிட்ட பார்வைக்கு கொஞ்சம் கூடவா தெரியுது என்ன?
இல்லை இல்லை, உண்மையும் தானோ.
உண்மைதான். அப்போ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஆக்கள் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் கூட ஒரு அம்மா கோல் பண்ணியிருந்தால், தம்பி சரியான மாதிரி கஷ்டம், நீங்கள் வந்தோக்காங்கிற நிலைமையாக்கா பார்ப்பீங்களோன்ற மாதிரி. உண்மையில் வெளியில் கூட நான் அவங்கள சொல்லியிருந்தேன், போயில ஒரு சூழ்நிலையாக கிடக்கு. நான் கண்டிப்பாக இதே மாதிரி நாளைக்கு மழை பெய்யுமா இருந்தால் நான் நினைஞ்சேன்னு சொன்னாலும் நான் கண்டிப்பாக உங்களை வந்து நான் பார்ப்பேன். அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் கண்டிப்பாக வருவேன்னு அந்த அம்மாவுக்கு நான் சொல்லிவிட்டு போனை வச்சுட்டேன். உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என்று சொன்னால், என்ன செய்ய போகிறோம் அம்மா வீட்டில் இருந்து?
இன்றைக்கு என்னை இருத்தி போட்டு இவ தானே சமைக்க போயினேன் அம்முவை வச்சு.
சமையல்
இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்ச நாளாக வந்து அத்தானுக்கும் வந்து கராச்சியில் கூட வேலை இல்லை. பார்த்தீங்கன்னா கராச்சி ஃபுல்லாகவே என்ன நடந்திருக்கு?
தண்ணியெல்லாம் போட்டு மோடத்துக்கு தொப்பு தொப்புன்னு விழுது வழியா எடுத்து.
உண்மையாக பார்த்தீங்கன்னா இந்த காணியும் வேறு, பள்ள காணி. அப்போ தண்ணி வந்து நிற்கிற இடம் வேறு. அப்போ ஃபுல்லாக கராச்சி ஃபுல்லாக வந்து வெள்ளம். அப்போ அதனால் வந்து சித்தப்பா சொல்லியிருந்தார், கொஞ்ச நாளைக்கு இப்படியான மழை நேரங்கள்ல உங்களுக்கும் ஒரு ரெஸ்டாரண்ட் தரலாம், என்ன
ரெஸ்டாரண்ட் அது இல்லையே, சந்தோஷமா இருக்குதான்.
சந்தோஷமாகவும் இருக்குது. அவள் புள்ள குட்டி இருக்குது, சாப்பாடு தண்ணியிலே காசு கிடக்கு.
அது ஒரு கடவுள்கிட்ட இதுதான்.
இதை மற்றதை நீங்கள் நினைக்கலாம், என்னோட அம்முவை வச்சு இவ ரெண்டு பேரும் சமைக்க போயினேன்.
ஒரு
என் மகள் எங்கேன்னு கேட்கலாம். மகளுக்கு இது இருந்த பிறகு காய்ச்சல் வந்துட்டுது மழையோட. அப்போ அதால் அவ நிற்க மாட்டேன்னுட்டா.
இல்லை உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர்ட்ட உடம்புவாசியை பொறுத்து தான். உண்மையில் பார்த்தீங்கன்னா நேற்றைய தின வீடியோவில் கூட அப்படியே கொமெண்ட்ஸு கூட இருக்குது. ஒரு சிலர் வந்து கொமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க, ரூபன் நீங்கள் மலையிலுக்கெல்லாம் நினைங்காதீங்க, நினைஞ்சா உங்களுக்கு திரவு காய்ச்சல்கள் வந்துடும், கொஞ்சம் அவதானமாக கொஞ்சம் நீங்கள் நடந்து கொள்ளுங்கன்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. உண்மைக்குமே Thank you so much. எங்களில் ஒரு விருப்பத்தில் நீங்கள் அப்படி சொல்லியிருக்கீங்க. அப்படியான ஒரு கருத்துக்களை பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நான் முதல் கூட நான் வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனிமல் காலங்களில் அம்மாவை சரியான மாதிரிக்கு பார்க்குறதா எங்கள்கிட்ட கொள்கை என்ன மாதிரி. அப்போ காலம் வெள்ளனேவே அந்த அகப்ப காம்பை எடுத்துக்கொண்டு வழுக்கிட்டா அம்மா தான் சமைக்க போகிறான்ற மாதிரிக்கு.
ஆனால்
அப்போ உடனே நாங்கள் சொல்லியிருந்தோம், அம்மா இன்றைக்கு நீங்கள் சொல்லித்தரோன்னு நாங்கள் சமைச்சு காட்டுறோம் இன்றைக்கு கண்டு என்ன
இது ஒரு நல்ல சந்தர்ப்பம் தானே சமையல் பழகுறேன்.
அதோட சரியான கவலையாக இருக்குது. அப்படி நிறைய வெள்ளம் ஓடிக்கொண்டிருக்குது. கூட்டிக் கொண்டு அதை எடுங்கொண்டு உங்களுக்கு வெள்ளம் தானே தேவை என்றால் வீடியோவில் காட்டுற மாதிரி சொல்லிடுறீங்க.
இல்லை அப்படின்னு இல்லை. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நேற்று கூட ஒரு சந்தர்ப்பம் சூழ்நிலையால் தான் நான் அந்த வெள்ளத்துக்கு அலைஞ்சு கொண்டு போனது. பார்த்தீங்கன்னா இப்போ வெள்ளத்தை பொறுத்தளவு நீச்சிரங்கள் அதுகள் இதுகள்னு சொல்லி இப்போ இந்த தண்ணிகளுக்கு அலைஞ்சால் எனக்கு சில நேரங்களில் ஒத்து வராது. அப்போ அதனால தான் நேற்று கூட போக வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ அம்மா சொன்னால் வெள்ளங்களை காட்டி வீடியோ பதிவு செய்யண்டாண்டு பார்ப்போம், எதுவுமே யோசிப்போம். உண்மையாக எனக்கு பெருசாக அந்த வெள்ளங்களுக்கு இதன்ற கொள்கிற சரி வராது. ஏன்டா அந்த நீச்சலங்கோல் சரி இப்போ தெரியும் தானே.
என்ன
இப்போ ஒரு கடலுக்கு இறங்கி குளிக்கிறேன்டா பரவாயில்ல, ஆனால் காப்பாற்றுற குரல் வேணும். ஏன்னா நீச்சல் தெரியும் எனக்கு. அப்படி ஒரு பக்கம்
இல்லை, நிறைய வெள்ளம் இப்போ ஓடிக்கொண்டிருக்கு இல்லை, அதை பார்க்க ஒரு சந்தோஷம்.
ஆனா வெளியால போகிறது இல்லை, எங்களை வீட்டை சுற்றியே பண்ணல மாக்கடா இப்போ என்ன வெளியாத காட்டு
ஓ தண்ணியால் பஞ்சம் இல்லை. நாங்கள் இப்போ ஒரு வழியில் போய் ஒரு பாத்திரம் எடுக்கிறேன்டா கூட ஒரு ஜம்ப் பண்ணால் சரி, அப்படியே நீந்தி அடித்து கொண்டு போய் அதில் நாங்கள் தேவையான டக்குன்னு எடுத்து கொண்டு வரக்கூடிய மாதிரி இருக்குது. ஏன்டா வீடு ஃபுல்லாக வந்து வெள்ளம். நாங்கள் இப்போ என்ன செய்ய போறோம்னா, நார்மலாக நாங்கள் இப்போ நான் அத்தான் எல்லாருமே சேர்ந்து அம்முவும் வரும். வேண்டாம் அம்முவும் ஒரு கொஞ்சம் ஒரு பக்கபலமாக இருந்தால் தானே எங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்குது. பிறகு ஒருவருமே வாயில் வைக்கிற அளவுக்கு சாப்பாடு வந்து விட்டுதான்டா. அப்போ அதனால நாங்கள் அம்முவை நாங்கள் எடுத்து கொண்டிருக்கிறோம். அம்மா சைட்டாக பார்வையாளருக்கு நாங்கள் எடுத்து வச்சிருக்கிறோம். அப்போ அம்மாண்ட சின்ன சின்ன சப்போர்ட்.
சின்ன சின்ன ஹெல்ப்புகள் செய்துவா.
கொஞ்சம் உப்பு புளியா என்ன செய்கிறீங்களா அதை பார்க்குறேன்.
ஆ சரி,
ஓ இந்தியாவோட சரியோ இல்லையா சாப்பாடு
எல்லாம் 100 மார்க்ஸ் விழுகுதோண்டு பார்க்குறாங்க சமையல்.
கண்டிப்பாக. அப்போ அம்மாண்ட உடல்நிலை பற்றியும் சொல்ல புரியல, கொஞ்சம் பரவாயில்ல தான் உடல்நிலை வேணும்.
எல்லாமே அவைய பார்த்தா என்ன தெரியும் எப்படி இருக்கிறேன்னு.
ஓ உண்மைக்கே பார்த்தீங்கன்னா மேரியக்கா, கனடாவில் இருக்கிற மேரியக்கா கூட சொல்லியிருந்தா அவதானமாக அவங்க அம்மாவை நீங்கள் பாருங்கொண்ட மாதிரிக்கு. உண்மையில் thank you so much. உண்மையில் வீடியோ ஓப்பன் பண்ண காலத்துலேருந்து கொஞ்சம் எங்கண்ட குடும்பத்துலேருந்து அவ்வளோ தூரம் ஒரு விருப்பம், அவங்களுக்கு ஒரு உண்மையான ஒரு அன்பு பாசமாக வச்சு பழகுறாங்க நல்ல உண்மையில். அப்படித்தான். அப்புறம் நீங்கள் அவ்வளோ மட்டும் சொல்லாதீங்க, இப்படி தான் ஒரு சில பேர் வந்து எங்களை விரும்பி பழகுறீங்க, கதைக்கிறீங்க, என்ன வேணாலும் தான். அப்போ உண்மைக்குமே எல்லாருக்குமே வந்து thank you so much. அப்போ எங்கே சேனலுக்காரன் பெஸ்ட்டாக வார நீங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் வளர்றதுக்கு நீங்கள் தர்ற ஒரு ஆதரவாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போய்
என்னென்ன செய்ய போயினேன்றதான் பார்க்க போகிறோம்.
என்னென்ன நாங்கள் சமையல் செய்ய போகிறோம் என்ற நோம்பல நாங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்வோம். சரிதானே? சரி, ஓகே. உண்மைக்குமே பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் சொல்லியிருப்பேன், நம்ம ஆப்ப காம்பளை விழுக்கட்ட வேண்ட மாதிரிக்கு. அப்போ தங்கச்சி வந்து காய்ச்சல்னு சொன்னால் கூட பேசாமல் இருக்க மாட்டாள். அப்போ அத்தான் தான் ஆளை கொண்டு குடிச்சு கொண்டு இருத்தி விட்டு கிடக்கு, நீ ஒன்றுமே செய்ய வேண்டாம்ன்ற மாதிரி.
அடுப்பேரிச்சு கொண்டு.
அப்போ அடுப்பை ஆள்தான் உஃபு உஃபு வந்து ஊதி கொண்டிருந்தவர். பார்த்தீங்கன்னா நார்மலாக இது அம்மா நாங்கள் குறும்பாக தான் சமைக்கிறது. பார்த்தீங்கன்னா தங்கச்சியாக கொண்ட பகுதி இது, பார்த்தீங்கன்னா எங்கன்ற பகுதி. அப்போ இது வந்து நார்மலாக நாங்கள் இப்போ அரிசி எல்லாமே வந்து முதலே போட்டுட்டீங்கன்னா அப்போ இதை நாங்கள் என்ன மாதிரி பருவத்தை இருக்குன்ற நாங்கள் பார்த்து தான் செய்யணும். இப்போ முதல்ல அரிசி போட்டுட்டுனா இந்த மாதிரி விளக்க அம்மாக்கா அம்மா அவிஞ்சிருக்குமோ?
அவிஞ்சிருக்கு. வாங்க அகப்பு எடுத்து துளாவி பேருங்க.
ஆப்ப எடுத்து துலாகணும். எஞ்சிய புண்டே பெரிய வேலை பாட வாங்கக்கூடாது.
ரைட்.
அவசரப்பட்டுட்டன் போலாங்க ரூபன். ஓமா ஓமா ஆ அவிஞ்சுதா?
கையால் கொஞ்சம் மடுத்து பார்க்கணும்.
கொஞ்சத்தை கிள்ளி கொடுங்க அவன்.
கவனம்.
வாங்க வாங்க வாங்க. சரியான பசி போலாங்க கிள்றா விதத்தை
ரைட், அவிஞ்சு அவிஞ்சு. சரி, வேந்தங்க நல்ல சாப்பிடு.
சாப்பிட்டு பார்த்தா சொல்ல போறேன்.
சரி
கஞ்சி வடிப்பீங்களோ இல்லாட்டி என்ன செய்ய போறீங்க?
இந்த கையில் காலோல்ல எல்லாம் ஊத்து போடுறது தெரியாது.
இல்லாட்டி நான் வடிச்சு விடுறேன், என்ன சொல்றது?
சரி.
அவசரப்பட்டுட்டேன் போலாம் கிடக்கு. இது எப்படிங்கோ அப்படியே
இங்கே வா, எங்கட அடுப்பு சிரிக்கு.
இங்க வா, இங்கால சிரிக்குது அங்கால.
அழுகுது.
ஆ இவா இது இவேதான் அழுகிற, நான் எப்ப சிரிக்கிறேன்.
இங்க பாருங்க அகப்பே. இந்த நிலை வந்து சேருமோ ரூபனுக்கு?
ஆ பாத்தீங்களா, எங்கட அரிசியே பார்க்கல.
இப்ப சிரிக்கிறேன்.
பாத்தீங்களா, உங்களோட அரிசி தான் பாருங்க.
பாத்தீங்களா, இதுக்குள்ள தனக்கு ஒரு குறை சின்ன பிள்ளைகள் மாதிரி.
இந்த அடிக்கல விழுது.
ஓகே. ஆனால் சில நேரங்கள்ல இந்த கொரசர்ல மாதிரி அடியல் சும்மா பாஞ்சு பாஞ்சுலாம் இரவுல நடக்கும்.
அரிசி அடியாடி அடிக்கல விழுது.
ஆனால் சத்தம் கேட்காது. அப்படிதான் அடி.
கிள்ளி கொடுங்க அரிசிய.
எங்க காணையில் அரிசி போடலையே,
அரிசி போட்டு கிடக்கு.
கிள்ளி எடுங்க, கிடாக்கு அரிசி.
அரிசி போடையில போல கிள்ளி எடுக்கிறன்றது என்ன கடலுக்கு எரிக்கிறேன் நான்.
ஆ ஆ
பொறுங்க பாரு. இது என்ன இவள் இப்பதான் அரிசி போட்டுட்டு போய் கிடந்திருக்காள் தெரியுமோ?
நான் கொஞ்சம் இல்ல, அவிய
இது என்ன அரிசி?
நான் எரிக்கிறவழியா கொஞ்சம் அவிய
இது பொன்னி அரிசி,
அது என்ன மாதிரி
பொன்னி அரிசி, அது குத்தரிசி.
அது நாட்டுக்குத்தரிசி.
ஆமா
நாட்டுக்குத்தரிசி இந்தியா. சரி, அதை இதை இது இப்போதைக்கு சரி வராது.
சரி சரி
அகப்பையில கிடக்கு அரிசியை போய் பானைக்க போடும்.
வச்சுட்டு அங்கே வச்சு விடுங்க. இங்கே எல்லாம் வேக்குது. இது அங்கே வச்சுட்டு உதுண்ட பருவத்தை பார்த்துட்டு போல சமைச்சு போல சாப்பிடுவோம் நாங்கள். சரியோ?
வடிப்பா மாப்பிள்ளை அரிசி.
இது என்ன அரிசியை சாப்பிட போறீங்களோ?
அது என்ன கரைச்சலாகிற
இந்த கரண்டிக்கு
அதுக்கு
பார்த்து
போடுங்க.
போடுங்க தட்டியா, அப்படித்தான் பழகணும்.
சின்ன சின்ன மிஸ்ஸிங் இருக்கு, பழகுறான். இப்பதான்
இந்தாங்கோ ஆக்குற அப்படிங்க.
ஏ அகப்ப பிடிக்க ஒரு ஆள் வேணுமையா?
இப்படித்தான் நான் போய் படிக்கிறது. அப்படி
அங்க
அச்சோ,
என்ன இந்த பானை சட்டியை தான் இந்தியா என்னடா?
இந்தாங்கோ.
போத்துண்டு தான் இதால பிடிச்சி
இல்ல இல்ல, கரையா வைக்கணும்.
அங்க அங்க நான் வச்சு விடுறேன்னா
அங்காளப்பா, அங்கால தூக்கி வச்சுக்கணும். நான் அந்த அடுப்பு,
ஐயோ, இப்படி வடிக்கிறே இல்ல.
பொறுங்க பொறுங்க, இப்ப இல்ல, அங்கால அடுப்புல தூக்கி வைக்குங்க.
அந்த அடுப்புல தூக்கி வைங்க.
அதுதான் சொல்றேன்.
ரைட்.
கொஞ்சம் போ.
ஆமா ரைட்
எங்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
இப்படித்தான் சு எரிஞ்சிருக்க பொறுங்க கிட்ட புடியுங்க கஞ்சி ஊத்து போடு.
ரைட், இப்படிதான். சரி, கஞ்சி ஊற்று போகலாம்.
ஓ
ரைட்.
செல்லவன் படிக்கிறானே.
ஸோ
என்னது ஆசையா இருக்கு, கற்றுக்கொண்டுட்டானே.
சு.
நாங்கள் என்ன கட்டாரில் என்ன காற்று அடிச்சு நாங்கள்
அங்க அப்படி கஞ்சி வடிக்கிறது ஏன்?
அது அடப்பு வேறு.
ஆ
இது நாங்கள்
அங்க கஞ்சி வடிச்சு நீங்களே
அங்கே கொஞ்சம் வீசி
அப்ப கட்டால கஞ்சி வடிச்சேன்னு சொல்றீங்க.
அது அளவா தண்ணி விட்டு தானே இழுக்குமே அப்படி.
ம். இல்லை, ரைஸ் குக்கர்லையா
மற்ற அடுப்பு ஊதுனா தானே எரியும்.
ஆனால் இந்த கஞ்சி குடிக்கலாம், நல்லா தானே?
அடுப்பை நீங்கள் ஊதணும். நீங்கள்
ஆ ரைட்.
அடி வாங்காதீங்க.
நாங்கள் எரியுது எனக்கு
ஊது
இதோ
ஊதி ஊதி மழை நேரம் இவ்வளோ கஷ்டம் என்ன?
அம்மானே இவ்வளோ கஷ்டம் பெற நான் கொஞ்சம்
அது
அப்ப பாருங்க, சொட்டு நேரம் நீங்கள் இவ்வளோ கஷ்டம்னா நாங்கள் காலம்புறா அப்படித்தான் கஷ்டப்பட்டு உங்களை செய்து தந்தேன் நாங்கள்.
நினைக்கிறது. அம்மா நான் பொம்பளையா புறக்கிற இருக்கல்லோ கடவுளான கஷ்டமா இவ்வளோ தூரம் கஷ்டப்படுகிறோன்ட்டு இப்போ பார்க்கத்தான் தெரியுது.
ஓ ஆனா ஊது கண்டாரஞ்ச போடுதா. ஆ தண்ணி ஃபுல்லாக அடக்கணும் அப்படியே.
சு என்ன ஒரு வடிவா வடிச்சிட்டு இல்லை,
இல்லை அப்படியே எடுக்காட்டி என்ன செய்யும்?
அப்படியே எடுக்க அடுப்புக்கையா போயிடும்.
ஆட புக்கியா அப்புறம் அந்த பிரச்சனையும் இருக்கு.
அடியில தண்ணி இருக்கும், நீட்டா வடிச்சிட்டு என்ன சு கட்டிக்காரன் அப்ப கை தட்டலாம்.
ஸோ வேந்தன் அப்போ பிரச்சனை இல்லை. வார வார மனுஷி பிரச்சனை இல்லை.
கொடுத்து வச்சவாதான்.
ஓரளவு பிரச்சனை இல்லை.
சும்மா தேவையில்லாம இந்த நஞ்சு கதையை பற்றி கேட்காங்கடா. இப்போதான் 27 வயசுல உங்க கல்யாணங்களை கட்டுறது
ஏன் ஐயா 3 வயசை குறைச்சிட்டேன்?
அதுதான்
பத்தியோ கட்டி போட அம்மா கொண்ட கட்டி போடுங்க மனைவி பிரச்சனை ஆயிடுச்சு.
நீ வர வர 25 24 போக போற
நான் சொல்லி போட்டு இந்த வயசோட வீடியோலாம் கேட்கக்கூடாது.
இது என்ன பிரச்சனை? தண்ணி வேறு பிரச்சனை இல்லையா?
இல்ல
ஐயோ, பயமா
பயமா கிடக்கு.
அம்மா அவருக்கு தானே
தாங்க.
ஓமையா அப்படியே நிமித்திட்டு இங்கே தூக்கி வையும்.
ஆ ரைட்.
அந்த நெருப்பு கவையுங்கோ.
நெருப்புக்கு இதெல்லாம் வைக்கணுமா திருப்பி?
ஓ
ஆ என்ன பெரிய வேலைப்பாடு.
பத்தி என்ன ஒரு டெக்னிக் என்ன வடிச்சுட்டேன்டே கட்டி தரோம்.
இனி சோத்தை கண்டோணுமா?
ஓ, அப்படியா? எல்லாம் தெரியும்.
சோத்தா நீங்களே சின்ன ஒரு ஹெல்ப் பண்ண எனக்கு சப்போர்ட் கொடுங்க.
எங்க ஆப்ப
அப்போ தான் வரும். ஆனால் சமைக்கிற குறைஞ்ச ஒரு 6-7 பேர் பாடும் மங்கள்
இங்கே சாம்பார்
உங்களுக்கு வேணும்.
மற்றது வீடியோ ஆட்டி ஆட்டி எடுத்தால் தான் நம்ம பார்க்குற வரைக்கும் கொஞ்சம் நீட்டாக இருக்கு.
சாம்பாரா செஞ்சு
ஓ,
அவர் என்ன இது
அவர் நித்திரைங்கோ.
திங்கிறாரா?
ஆனா அது மாதிரி சோறு போட்டு போடு. சரி
சாப்பாடு வகையில் நாங்கள்
அதுதான்.
நீதான்
ஆனா பானை கொஞ்சம் சொத்தியா நிற்குது போலோட.
அது பரவாயில்ல.
பானை எந்த சண்டை இல்லை அடிபொழிந்த
இல்லை சரி ரைட்.
இல்லை இல்லை பானை நீட்டு.
அடுப்பு தானே.
இது யாரோ பழக்கக்காரதான் முதல் பழைய கடை அதான் விழுத்தி கடை போல பானி.
ரைட். இனி இப்படி மூடணுமா இதை? இல்லை.
ஓ அப்படியே மூடி விட்டா பக்கேரா
ஓ,
ரைட்.
இருக்கும்.
சரி, இப்போ பார்த்தீங்கன்னா நோமலாக எங்கன்ற பகுதி சோறு சமைச்சு முடிஞ்சது.
சோறு சரியா? புரியல.
இனிமே அடுத்த கட்டமாக என்ன செய்ய போகிறோம்ன்ற நோமலாக நீங்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுங்க. சரிதானே?
ஆ நீங்கள் சாப்பிட்டீங்க, நானும் இல்லை, நீங்கள் மாட்டுப்பட்டு.
பார்த்தீங்களா? எல்லாம் பிரச்சனை தான் கிடையாது.
எல்லாம் டனங்களும் தான்.
அப்போ நீங்களும் இல்லை சமைச்சோன்னு பார்ப்போம் சோத்தை.
ரைட்.
சரி சரி, நோமலாக பார்த்தீங்கன்னா இப்போ அடுத்த கட்டமாக பார்த்தா என்ன செய்ய போகிறேன்டா, சரியான மாதிரிக்கு மாட்டுப்பட்டுட்ட இப்போ தேங்காய் தான் திரும்ப போகிறார்.
தேங்காய்.
சரிதானே?
ரைட்.
ரைட், உங்களோட வேலையை நீங்களும் ஸ்டார்ட் பண்ணுங்க.
வாங்கலாம். ரைட்.
சரி.
ஆனால் வந்து அந்த சின்ன தேங்காய் கிடாது.
உண்மைக்குமே தேங்காய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அம்மு தேங்காய்?
180 ரூபா இப்போ.
180 ரூபா போகுது இன்றைக்கு.
எந்த இந்த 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 தேங்காய்
ஓ.
இந்த தேங்காய் குறைஞ்சது ஒரு 170 ரூபா வரும்.
ஓ
என்ன சின்ன வாயா கிடக்கு. எங்க கொஞ்சம்
இப்போ கட்டி பிடிக்க நேரம் இல்லை. அதில் சோயா மீட் வெட்டணும். கரைஞ்சி இல்லை இது
பாத்தியோ பாத்தியில் என்ன வரப்போகுது தெரியல. கத்திச்சு வாங்க, இல்லை புது கத்தியாக தான் கிடக்கு. இந்த சோயா மீட்டை வந்து அப்படி நாங்கள் சின்ன சின்ன நல்லா வெட்டக்கூடாது.
ஓ, ஆகலம் இல்லை, ரெண்டு ஆகணுமா?
ரெண்டாகுமா?
ரெண்டாக்கிறோன்னா இப்போ 6 மணி ஆயிரும் போல. ரெண்டாக்குற கிடக்கு
இதே நம்ம முதல்ல ஊறா போடணுமே சோயா மீட்.
ஓ.
எல்லாம் செத்தப்பா எல்லாம் செஞ்சு தான் தந்து கிடக்கு.
சரிதான் ரைட்.
இந்த பகுதியில் வந்து நாங்கள் என்ன செய்வோம்டா, இவள் வந்து யார்கிட்ட அம்மு தான் கொடுக்கணும்.
ஓ
என்ன செய்வோம் பாத்தியில இருந்து அங்கே அங்கே கை காலுக்கள் விடணும்.
நல்லா தேங்காய் திருவுறாரு என்ன?
ஓ
ஆனால் உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா மழை காலங்களில் இப்படித்தான் ஒவ்வொரு வீடு வரல வேணே. என்னங்க சொல்ல? ஆ
என்ன எல்லாரும் ஹெல்ப் செய்தா டாக்குன்னு நாங்கள் சமையல் டாக்குன்னு.
இல்லை, இப்போ ஒவ்வொருத்தரும் வந்து இப்போ கல்யாணம் பண்ணினாக்களோ சரி, கட்டாத இப்படி சௌகரியங்களோ இருக்கிறார்கள். கொஞ்சம் வீட்டுக்காரர் கொஞ்சம் அம்மாக்களோ சரி தங்கச்சியாக்களோ யாருக்குன்னு சொன்னாலும் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்தீங்கன்னா அவைக்கு நல்லது தானே. நாங்கள் வந்து வளமையாகவே வந்து இப்படித்தான் நாங்கள் நார்மலாக வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் சின்ன வயசுல இருந்து.
ம்.
ஏன்னா விடிய ஒழும்பினா என்ன செய்வோம் தத்தி மாமா என்ன செய்யற? நான் விடிய ஒழும்பினா பார்த்தீங்க வீடியோவில் மரியா கட்டி ரத்தி. உண்மைங்க பார்த்தீங்கன்னா முந்தியெல்லாம் நான் கணக்கான வயசில் முடிஞ்ச உடனேவே என்ன செய்யறதுனான்னு சொன்னால் விளக்குமாறு எடுத்துடணும். விளக்குமாறு எடுத்து வீடு வாசல்லாம் கூட்டணும். ஆனால் இப்போ செய்கிறேன் இல்லை, இப்போ எல்லாமே வந்து அப்பா தான் செய்கிறாரு பார்க்க சொல்லப்படா. ஆனால் அம்மு இப்போ விளக்குமாறு எடுத்த ஒரு குறைஞ்ச ஒரு 6 மாதம் வருமோ?
கொஞ்சம் கடவுளே, இப்ப வண்ணா புதுசா அடுத்த.
புதுசாக எடுத்து. ஓ நீங்கள் என்ன வேலை நீங்கள்
ஆனால்
இல்ல இல்ல அத்தை, இதுலயே தெரியுது.
நினைச்சீங்களே வேலை செய்யலைன்னு சொல்ல போகிறேன்.
அத்தை முந்த நாத்து தன் மாமா வாங்கின்னு வந்தார் விளக்குமாறு.
என்ன இல்லை, நீங்கள் விளக்குமாறு பிடிச்ச எத்தனை மாதம் வரும் புதுசு?
நான் ஒரு மாசம் வரும் மழையாண்டபடியே வெள்ளம் இல்லை, அப்ப ஏன் கூட்டுவானு.
ஓ ஐயோ, இங்க அம்மு நெஞ்சு கொண்டிருக்கு தான் அந்த வேலை செய்யறத பற்றி நான் கேட்கலையே. அம்மு விளக்குமாறு புதுசாக எடுத்து இவ்வளோ நாலு கேட்குறேன்.
அப்ப
மற்றபடி நீங்கள் வீட்டு வேலையெல்லாம் செய்கிற நீங்களா?
ஓ.
நான் செய்யலைன்னு தான் சொன்னேன் இல்லையே.
ம்.
அதான் சொல்கிறேன், வீடு வாசல்லாம் நீங்களாம் நீட் பண்ணி கூட்டுற நீங்கள் உங்கள்கிட்ட வீடு உங்கள்கிட்ட வீடு தாஜ்மஹால் என்ன?
பின்ன ஓ.
ஆனால் கவலைப்பட்ட வீட்டில்
என்னண்டு?
கொஞ்சம் வீட்டு வேலை குறைவாக மழை காலங்களில் கொஞ்சம் பஞ்சியாக இருக்கும். என்ன இன்றைக்கு 6:30க்கெல்லாம் கிளம்பிட்டீங்க.
மழை காலங்க சரி.
என்ன நித்தியால எத்தனை மணிக்கு கிளம்பிங்க?
சரி, வேலைக்கு கிளம்பிட்டேன் இன்றைக்கு ஒரு 4:30.
அதே
அப்போ நேற்றே கிளம்ப 10:45 என்ன நேற்று
இப்ப
இந்த மரம் விழுந்தபடியா விழுந்துட்டு.
அம்மு யோசிக்க தெரியும்.
அவசரப்பட்டு வந்தேன்.
எங்க விழுந்து அந்த தென்னை ஓலையில் பெரிய ஓலை இருந்தது விழுந்துட்டு தகரத்துக்கு.
இன்றைய காத்து புசல்
அவன் பாரு கதை கதையா ஒன்றும் தெரியல.
பார்த்தீங்களா உஷாரத்தாங்கடா. ஆனா இவர் இந்த வீடியோ காட்டி நல்லா வேலை செய்கிறார் இல்ல, நாளைக்கு தொலைஞ்சா நாளை வீடியோ எடுக்க மாட்டார். தங்க சொல்வாள் இதே சாட்டில் அவளை காய்ச்சலும் மாறா, காய்ச்சலும் மாறா, இப்படியே வேலை ஃபுல்லாக வீட்டு வேலை செய்ய வேண்டியது. உனக்கு சொல்லி போட்டேனோ.
பிள்ளைக்கு பசி ஏன் பாட்டு பசிக்குது.
இன்றைக்கு காத்து புசல்னு தெரியுது. உண்மையா அப்படி காத்தடிக்குது.
நான் ராத்திரி படுத்திருக்கிறேன், கால் கொஞ்சம் ஈரமாக கிடக்கு. இது என்ன கிடைச்சலா கிடக்கு?
ஏ
நான் படுத்திருக்க கால் ஈரமாக கிடக்கு. இது என்னடா இது? அப்புறம் பிறகு நித்திர தூக்கத்தில் போய் நான் கிடக்கிறேன். புறா பார்த்தா கொஞ்சம் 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 ஓட்டால தண்ணி வடி பார்த்தேன்னு சரி சிக்கல் தான் காய விட்டு தான் நாக்கள் ஏறலாம். அப்போ அப்படி இருந்தும் ஒரு பொடியனுக்கு கோல் பண்ணி நான் அடே மேலே இது ஒரு அந்த இது இருக்கு தற்பால் மாதிரி கொண்டு 3 ரூபா
ஓடு மழை நேரம் கடுப்பு.
இது இது காணுமாம்மா சின்ன நான் போட வேண்டாம்.
பாப்பா சோ
சோயா மீட்டு பார்த்தீங்கன்னா உண்மைக்கு
காணும் வெட்டிட்டீங்க.
நார்மலாக ஒரு கொஞ்சம் பட்டி போட காணாதோ. சரி நார்மலாக தேங்காய் தேவையும் பார்த்தீங்களானே இது அடுத்த கட்டமாக என்ன செய்கிறோம் நாங்கள் உள்ள எல்லாத்தையுமே நாங்கள் பதிவு செய்கிறோம். தெரியும் நார்மலாக மழையும் காட்டுவோமோ?
ஓ
சரி ஓகே. நார்மலாக பார்த்தீங்கன்னா எங்கென்ன மரம் வந்து ஆசை ஆசையாக வச்ச மரம் வந்து இந்த விழுந்து வந்து
இந்த கீழே காட்டுங்க, கீழே பேரு இஞ்சால காட்டு, இஞ்சால விழுந்தால காட்டு.
விழுந்து போட்டு பார்த்தீங்களா? மழைக்கு தண்ணி நனைஞ்சிரு, மழைக்கு போன் நனைஞ்சிரு. பார்த்தீங்களா எல்லாம் விழுந்தும் போட்டு. சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் நாங்கள் நினைச்சதோ நடக்கிறது ஏதோ உண்மைக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் எல்லாமே ஐடியா பண்ணின எல்லாம் சமைச்சு அப்படி இப்படி அம்மாக்களுக்கு சாப்பாடெல்லாம் கொடுக்கணுண்டு. ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா மழையுமே வந்து குழப்பி அடிச்சிட்டுது. இப்போ நானும் வந்து கடைகளுக்கு போய் வரக்கூடிய கடை ஏன்னு பார்த்தீங்கன்னா வீட்டில் கூட ஒரு சில பொருட்கள் இல்லாதபடியாக நான் கடைகளுக்கு போயிட்டு வரேன். இங்கே பார்த்தீங்கன்னா நான் முதல் போட்ட டிஷர்ட் எல்லாமே வந்து மழைக்கு நல்லா நனைஞ்சு போட்டேன். அப்போ அதனால இந்த டிஷர்ட் நான் இடையில நான் மாற்றிட்டேன். அப்போ அத்தானுங்க வந்து பார்த்தா பருப்பு கறியை எல்லாம் கொத்தி தான் எடுத்து அதெல்லாம் இருவ பண்ணி விட்டார். அப்புறம் தங்கச்சி எல்லாம் பேசி போட்டு அப்புறம் அம்மா தான் கறியிலேருந்து எல்லாமே காய்ச்சினவங்க. அப்போ இந்த கறியை நார்மலாக பாருங்க. இங்கே இதுவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பருப்பு கருவாட்டு குளம், இந்த கருவாட்டு பொரியல், மற்றது வந்து சோயா மிட்டு, மற்றது இங்கே வந்து பார்த்திங்கன்னா மீன். சரிதானே? அப்போ இந்த குட்டி சாக்களோட தான் நாங்கள் சாப்பிட போகிறோம். பார்த்தீங்கன்னா டியூஷன்லேருந்து ஸ்கூல் எல்லாமே வந்து லீவு விட்ருக்கேன் செல்லக்குட்டி.
அப்போ அதனால எங்களுக்கு ஒரு சந்தோஷம் வந்து மழை நேரத்தில் நாங்கள் சாப்பிட போகிறோம். தஸ்துங்குட்டி என்ன சொல்கிறீங்க?
பாசிக்கலாம்.
சாப்பிட்டு பசிக்குதோ பிள்ளைக்கு?
ஓ
சரியாக பசிக்குதோ? மழை நேரங்களில் வெள்ளத்துக்கு அலைவோமோ இல்லாட்டா சாப்பிடுவோமோ?
மழை நேரமே.
சாப்பிடுவோம் முதல்ல என்ன. அப்போ நாங்கள் ரெடியாக சாப்பிடுவோம், சரிதானே?
ஓ சாப்பிடுங்க.
சாப்பிடுவோம் என்ன.
ம் கீழே சாப்பிடுங்க.
ஆனால் உண்மையில் வந்து பார்த்திங்கன்னா குத்தரிசி சோறு தான் சாப்பிடணும். இப்போ நாங்கள் சம்பா அரிசியில் விட்டுட்டோம். என்ன வருத்தம். ஆ
மழை நேரம் பசிக்கிற கொஞ்சம் கூடையா இருக்கும்.
சோறுக்கு சும்மா அந்த தான் கிடக்கா.
இதில் போட்டி சாப்பிட கண்டோசா சசியாவ சசினோன்னா பாப்போமா.
ஆ பாப்பம்மா.
ம் சரி வா. ம் அப்படி இருக்குது சசி சாப்பாடு நல்லா இருக்கும். ம்
அவன் சாப்பாடு நல்லா தான் கிடக்கா. சுயமிட்டா நான் தான் பட்டினேன், அதான் நல்லா இருக்கு.
வெட்டினவர்
உண்மையாக வழியில் வெளுக்கிடவே இல்லை, அது அவ்வளோ தூரத்துக்கு மழை பெய்யுதுன்னா இல்லை.
வெளியால் போனாலும் தூக்கி கொண்டு வரும். அப்படி காத்தடிக்கு காத்தடிக்கு
என்ன ஆ காற்று பார்த்தீங்களா? எங்கே வழியில் வெளுக்கலான்னா அம்மா விட்றா இல்லையே. ஒரே எல்லாம் மரம் செடிகள் எல்லாம் அங்கே வேலி கீழி எல்லாம் பாஞ்சு போச்சு.
பயன் தானே வெளியால் போய் மரங்கள் ஏதோ முறிஞ்சிருந்தா
அது ஒரு மரங்கள் முறிஞ்சு தான் பரவாயில்ல, கரண்ட் கம்பி இறந்து விழுந்தா
எந்த கடவுள்.
சும்மா இருக்கிற வேலி பூ கண்டோலே பிள்ளைதான்.
கால நேரங்கள் சொல்லி கொண்டு இல்லைண்ணே.
ம் சாப்பிடுங்க.
உண்மையாக இன்றைக்கு நான் கூட வெளுக்கிட்டேன்னா வெளுக்கிட்ட அம்மா தான் கிடையாது.
ம் சரி. ஓ குடி சாப்பிடுங்க.
ம் தண்ணி குடிங்க.
ம் ம்
தசியா சாப்பாடு எப்படி பிள்ளை?
எனக்கு நல்லா தான் இருக்கு.
உண்மையா?
உண்மையா.
அங்கே சொல்லுங்க, உங்களுக்கு சூப்பராக இல்லையோ? ஆ
ஏன் அந்த கதையை சொல்றாரு சொல்லுங்க பாப்பா. அவ சூப்பரன்னா சொல்லுவா, அதுக்கு தான் நான் சொல்றேன் அக்காவுக்கு சூப்பரா
ம் ஆ
சாப்பாடு எப்படி இருக்கு?
இவருக்கு நல்லா இருக்கு, அக்காவுக்கு சூப்பரா இருக்கு.
நல்லா இருக்கு.
தண்ணி வச்சிருக்கு, குடியுங்க குடியுங்க.
நீங்கள் சாப்பிட இல்லையா? கதைக்கிற மட்டும்தான் சாப்பிடுங்க நாளை. ம் கடவுள் சாப்பிடுங்க.
அது சசின் என்னென்னத்தோட சாப்பிடுறீங்க சொல்லுங்க பாப்பா.
ஆ என்னென்ன சாப்பிடு? ம் சோறு சோறு
சோறு வேற என்ன?
ம்
இரும் என்ன இரும்?
சோயா மீன். மற்றது என்ன? கருவாடா. மற்ற இது பரப்பு கறியோ? ம் சரியா கடன் சாப்பிடுங்க பாப்போம். சாப்பிட்டாதான் வெள்ளம் பார்க்க போகலாம்.
மழை மழை விட்டால் தான் எதுனா ஒரு முடிவெடுக்கலாம்.
சாப்பிடு.
வேலி எல்லாமே விழுந்து கிடக்கு.
அதுதான் இனிமே வேலியெல்லாம் மற்றது என்ன மாதிரி ஆசை ஆசையாக வச்ச பூக்கண்டு மூன்று
வடிவான பூக்கொண்டுலாம் நான் ஆசையாக வச்ச பூக்கள்
அதான்.
மரம் சரிஞ்சிட்டேன். வெள்ளை பூக்கண்டு, மஞ்சள் பூக்கண்டு, சிவத்த பூக்கண்டு.
ஆனால் எங்களோட வீட்டு பக்கத்தெல்லாம் பனி ஒன்றும் இல்லாவடியா பரவாயில்லை. இல்லையோன்னு சொன்னால் கட்டம் சரி, பக்கத்து நாங்களும் உடம்பெயர்ந்திருக்கணும் எங்கே இருந்தாலும்.
உன் பள்ளிக்கூடத்தில் இருந்துக்கோ.
நான் தென்னம்பிள்ளைய பார்த்து கவலைப்பட்டாதான் நான் இப்போ சந்தோஷமாக இருக்கும். அந்த தென்னம்பிள்ளை இருந்தால் கண்டிப்பாக வீட்டோட விழுந்துரும்.
அதுவும் தானம்மா அந்த மற்ற பேம்பும் தரைச்சிட்டோமில்ல.
அந்த போம்பு ஓ ஐயோ இல்லாதாலே தப்பிட்டோம். அப்படி ஏதோ ஒரு வாதுராணி கொண்டு விழா போகிற இடங்க பின் பக்கத்து வேலி
அதான் மற்ற பக்கத்தில் ஒரு போஸ்ட் ஒன்று நிற்கிது, அதுதான் ஜோசியம் கிடக்கு.
அதுக்கும் பயமாக இருக்கும்.
அது சசின்
ம் சாப்பிடுங்க கடன்.
என்னங்க?
அங்கே கூப்பிடினா உங்களை
சாப்பிடுங்க சாப்பிடுங்க கடன்.
அரிப்பம் பிரியா மாமா.
ஐயா புதுசாக சாப்பிட்டு அங்கே கண்டோஸ் தான் இருக்கணும் உங்களுக்கு.
கூப்பிடுனா வாங்க.
யார் புதுசாக சாப்பிடணும்?
ஆ ம் டக்குனு வேணும்.
அக்கறை தான் கொடுக்க போயிடும் கண்டோஸ் தான். உங்கள் அக்கா வேறு என்ன சாப்பிட்றாங்க?
இப்போ கௌசல்யமாக பார்த்து நிற்கிறான் வீடியோவில்.
ம்
உண்மைக்குமே சாப்பாடு நல்ல வேறு லெவல்.
மற்றது இந்த மழை டைமிலேயே ஒரு கறியோடைய இவ்வளோ உறவுகள் இவ்வளோ கஷ்டமாக இருக்குமே. ஏதோ ஒரு கடவுள் ஒரு ஆசீர்வாதத்தால் ஏதோ எங்களால் இயன்றதை செய்து சமைச்சு இந்த மழைக்கே உங்களுக்கு தந்திருக்குது. பிள்ளை எனக்கு கஞ்சி வடித்து தந்து எவ்வளோ உதவி செய்து.
ம்
ஆனால் கருவாடும் நல்ல மழை காலத்தில் வாங்கி வச்சா. ஆ
அது என்ன கருவாடம்மா? நெத்தலி கருவாடா?
இல்லை இல்லை, கீரை மீனும் சூற மீனும்
மலிவு போடா சந்தையில்.
இல்லை. நான் முதல் 1200 ரூபா ஒரு கிலோவா 2 கிலோ வாங்கி போத்தலில் போட்டு வச்சபடியாக இன்றைக்கு எல்லாருக்கும் உதவிச்சு.
ம் பார்த்தீங்களா? அதான் கருவாட்டை பொறுத்த அளவில் புட்டோட சாப்பிடலாம் தானே.
சாப்பிடும்.
ஓ அதுக்கு தான் போட்டு வச்சது. இப்போ எவ்வளோ தூரம் உதவினாண்டு பார்த்தீங்களோ?
ஆனால் எல்லாருக்கும் மழை நேரம் பசிக்கிறேன்னா பசிக்காம
உங்களுக்கு புட்டாண்டா பசிக்குது. இப்போ சோறு கொஞ்சம் முழுக்காத.
ஆ
அம்முப்பா என்ன ஓடி வருவேன்.
ம் அது இன்றைக்கும் எங்களுக்கு ஒரு சின்ன குழந்தை.
இப்போ தங்கச்சியான் காய்ச்சல் இல்லாட்டா வந்துப்பா
ஓ
இன்னும் சாப்பிட்டாங்க முடிஞ்சு.
அதுதான் காற்று அப்படி அடிக்குது.
ஓடு பொழுது யாரண்டு.
பார்த்து கொண்டிருக்க எங்க வீட்டு ஆக்கள் காய்ச்சி கொண்டிருக்க மேலால தகனம் பிறந்தாம அதே மாதிரி எங்களுக்கு ஓடு வாங்குறது உதவி இல்லை.
ஆ தகரங்கள் அந்த ஒரிஜினல் தகரம் தான் அடிச்சு கிடக்கு. அதான் அந்த மழை தண்ணி பட்டோன்னா பொரிக்கிற மாதிரி சத்தம் கேட்குது.
ம், சத்தம் கூட.
ம், கேஜ் குறைஞ்ச தகரமே இல்லை, அதான் சத்தம் கேட்குது.
அதுக்கு தண்ணி, அதுக்கு தண்ணி.
ஆ, நீங்கள் சாப்பிட இல்லையே, தண்ணி தானே குடிக்கிறீங்க கூட.
சரி, அப்போ சாப்பாடெல்லாம் காணும். செல்ல சொல்ல போகிறீங்களே?
மழை நேரம் கொஞ்சம் கூட பசிக்கும் தான் போயிட்டே இருப்பேன். மடியால் கொஞ்சம் பயமாக தான் கிடாக்கு.
உண்மையாக எனக்கு பசிக்கலையா? நான் நினைக்கிறேன் சாப்பாடு அப்படி போடாது.
ஆ, நாங்கள் செய்தபடியாக தான் எங்களுக்கு ருசியாக.
ம், முழுசா பார்க்கலையே,
ம்,
முழுசா பார்த்துன்னா கட்டம் சரி. சரி உறவுகளே, எங்கள் வீடியோ நாங்கள் வந்து வீடியோ வந்து முடிச்சுக்கொள்ள போகிறோம். உண்மைக்கு பார்த்தீங்கன்னா சாப்பாடு எல்லாமே காணும். ஒரு தருமே இதாக நினச்சி போடாங்க. மழை தண்ணி நேரங்களில் வழியில் கூட வழுக்கிடையில் சூழ்நிலை எவ்வளவோ எங்கள்ட கண்ணூடாக கூட எவ்வளவோ ஆட்கள் இருக்கணும். ஒரு நேர சாப்பாட்டை கூட ஏதோ கடவுளுடைய ஆசீர்வாதத்தால் நாங்கள் ஓரளவுக்கு சொன்னால் நாங்கள் நோம்பலான சாப்பாடுனாலும் சமைச்சு சாப்பிட்றோம்ன்றாக்க உண்மையாக நாங்கள் கடவுளுக்கு தான் நன்றி சொல்லணும்.
தண்ணி குடிச்சிட்டு
சரி, இதோடு நாங்கள் எங்களோட வீடியோ வந்து முடிச்சுக்கொள்கிறோம். ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கோ.
அப்பா
தசியா சொல்ல போகிறீங்களே?
சொல்லியா
நீங்களே சொல்ல போகிறீங்களா? தாசி
அது எதுவும் சொல்ல போகிறீங்களே?
சொல்லுங்க சொல்லுங்க சொல்லுங்க.
என்ன சொல்ல போகிறீங்க சொல்லுங்க.
ஆ
ஓ, 10 மேலே. ஆ ஆ
ம்
ஆ, சரி.
ஆ ஒரு மாதிரி 2-3 நாள் இருந்து பாடமாக்கிட்டு பாட்டையா?
ஓ, சாப்பாடு எப்படி நல்லா இருக்கு?
சரி, இது சரி, ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இன்னும் ஒரு புதிய ஒரு வீடியோ நாளை தினம் சந்திப்போம்.
பாய்.
பாய்.